அடுத்து
தக்கன் வேள்வி தகர்த்தவன் பூந்தராய் மிக்க செம்மை விமலன் வியங்காழல் தக்கன் வேள்வி நம்பந்தானே சென்று செல்கையில் வைக்கானை காது நன்றதாகிய நம்பந்தானே. உந்தியான் மிக நல்லவர் பூந்தராய் உந்தியான் மிக நல்லவர் பூந்தராய் அந்தமில் எம் அடிகளை ஞான சம்பந்தன் மாதை கொண்டு ஏத்தி வாழனும் பந்த மார்பினைய வாரிடுமே. ரொம்ப
இது ஒரு புதுமையான பாட்டுங்க. ஈரடி மேல் வைப்பு. ரெண்டு பாட்டு தான், ரெண்டு அடி தான் ஒரு பாட்டு. அந்த ரெண்டு அடிக்கு மேலே அப்புறம் ஒரு ரெண்டு அடி சேர்த்துருக்குது. அப்போ என்ன 4 அடியால் ஒரு பாட்டுன்னு சொல்லிட்டு போகலாமே, ஈரடி மேல் வைப்பு அப்படின்னு சொல்லுவானே அப்படின்னு கேட்டால், அந்த ரெண்டு அடியும் ஒரு எதுகை, பின்னால் வர்ற ரெண்டு அடி வேற ஒரு எதுகை. எனவே அது இந்த யாப்பில் சேராது. ஆனால் ஒரே பாட்டு தான். இப்படி ஒரு அமைப்பு. 4 அடி மேல் வைப்பும் பாடுறார். அந்த வைப்பாக வருகிற அடி பதிகம் முழுவதும் ஒரே மாதிரியாக வர்றது உண்டு. திருவாவடுதுறை பதிகம் இருக்கு இல்லையா, இடரினும் தளரினும், அது அது மாதிரி அந்த செல்ல உந்துக சிந்தையார் தழ, அது பதிகம் முழுவதும் ஒரே மாதிரி.
கொட்டமே கமழும் கொள்ளம்பூ.
இது ஒவ்வொரு பாட்டுக்கும் வெவ்வேறையாக வருது. இந்த மாதிரி பாடுறது இதான் நான் முன்னமே சொன்னேன். சித்திரகவியில் இவர் தான் முத முத எடுத்துக்கொள். அதுபோல் இது யாப்பு வகையில், இந்த எந்த யாப்பு இலக்கணத்தில் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இது யாப்பு வகையில் இது ஒரு தனித்தன்மை உடையது. ஆகினால் இதுக்கு ஈரடி மேல் வைப்பு. ஈரடி மேல் வைப்புன்னவே முதல் ரெண்டு அடி தான் பாட்டு, அடுத்த ரெண்டு அடி அதனை தொடர்ந்து வருகின்ற அடிகள். அது தொடர்ந்து வருவது என்பதற்காக அதுக்கு வேற எதுகை போடுவாங்க. அது பாருங்க, தக்கன் வேள்வி மிக்க செம்மை, தக்க மிக்க, இது ரெண்டும் எதுகைங்க. ஒரு ரெண்டு அடி முடிஞ்சு போச்சு. அப்புறம் சென்று சிந்தை நன்றதாகிய, மற்ற அப்படி பாருங்க, புள்ளினம் வெள்ளம் ஞாலம் மூலம், அப்படி அந்த இது மாறி மாறி வருகிறது. பின்னால் வந்து யாப்பிலக்கணத்தில் இப்படி உண்டுங்க, ஈரடி எதுகைன்னு உண்டு. சில பேர் முதலடியும் மூன்றாம் அடியும் ஒன்றுகிற எதுகை, ஈரடி எதுகை, முதல் ரெண்டு அடி ஒன்று, அடுத்த ரெண்டு அடி. இவரும் கூட அப்படி பாடியிருக்கிறார். வேயூர் தோழி பங்கன் பதியத்துல அப்படி வருது.
முதல் ரெண்டு அடியும் ஒரு எதுகையா இருக்கும், அடுத்த ரெண்டு அடியும் வேற ஒரு எதுகையா வரும். அது மாதிரி பாடுறது ஒரு வழக்கம். பாருங்க. தக்கன் வேள்வி தகர்த்தவன் பூந்தராய் மிக்க செம்மை விமலன். விமலன் தகர்த்தவன் பூந்தராய் விமலன், பூந்தராயில எழுந்திருக்கின்ற விமலன். விமலன்னா மலமில்லாதவன் அர்த்தம். இயல்பாகவே மலமில்லாதவன். மலமில்லாதவனாகினால் அவன் செம்மை உடையவன் அப்படின்னு அர்த்தம். மிக்க செம்மை விமலன், அவனுடைய வியன்கழல் சென்று சிந்தையில் வைக்க மெய்க்கதி நன்றதாகிய நம்பன் தானே. மெய்க்கதி தானே, தானே என்பதில் கொண்டுக்கணும். இப்போ தக்கன் வேள்வி தகர்த்தவன் பூந்தராய் மிக்க செம்மை விமலன் நன்றதாகிய நம்பன், நாலாவது வரியில. அப்போ தகர்த்தவன் விமலன் நம்பன் அவனுடைய வியன்கழலை சென்று சிந்தையில் வைக்க. சென்று சிந்தையில் வைக்க. அது எப்படி சென்று சிந்தையில் வைக்கிறதுங்க? அவன்தான் எங்கும் வியாபகமா இருக்கிறான்ல. சிவத்தை சென்று அடைவதும் இல்லை, சிவம் வந்து அடைவதும் இல்லை. நாம் உண்மை விளக்கத்துல படிச்சிருக்கிறோம், சென்று இவன் தான் ஒன்றில் சிவபூரணம் குறையும் அன்றி அது வந்து எய்தும் என்னில் அந்நியமாம் அப்படின்னு படிச்சிருக்கிறோம். இவன் போய் அடைந்தான்னு சொன்னா இவன் முதல்ல இருந்த இடத்துல சிவம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப சிவத்துக்கு வியாபகம் போயிட்டுது. அவன் வந்து சேருவானா அது வேற பொருள், இது வேற பொருள். அங்கிருந்து வந்து இது கூட கூடுச்சுன்னா பேதவாதம் வந்துடும். சைவ சித்தாந்தத்துக்கு பேதவாதம் இல்லையா, அத்வைதவாதம் தானே. அப்ப சென்று சென்று என்பதுக்கு என்ன அர்த்தம் பண்றது அப்படின்னு கேட்டா, நகரத்துல இருக்கிறவங்க அதை விட்டு வகரத்துக்கு சென்று, அதை செல்லுது. யகரம் முதல்ல எங்க இருக்குது? ஆதியில இருந்தது மகரத்துல, அப்புறம் வந்து சேர்ந்தது நகரத்துல. அந்த நகரத்துல இருந்து கொண்டுதான் பிறந்து இறந்து பிறந்து இறந்து உழலுது. அதை விட்டோம், அதை விட்டா இதை சேரும், இதை விட்டா இதை சேரும், அப்படி சென்று. எனவே கர்மபோகங்களிலே செல்லுவதை விட்டு ஞானத்திலே சென்று, நகரத்திலே செல்லுவதை விட்டு வகரத்திலே சென்று என்று அர்த்தம் பண்ணணும். சென்று சிந்தையில் வைக்க, சிந்தை என்பது இந்த இடத்துல ஆன்மா, ஆன்மாவினிடத்துல வைத்து அப்ப அக வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி அக வழிபாடு செய்தா என்ன ஆகும்? மெய்க்கதி கூடும். மெய்க்கதி அது கடைசியில் இருக்கிற தானே என்பதை கூட கூட்டுங்க. அப்போ சென்று சிந்தையில் வைக்க, வைப்பதினாலே மெய்க்கதி தான் நிச்சயமா உண்மை கதியாகிய வீடு பேறு கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். இந்த பாட்டுல சென்று சிந்தையில் வைக்க அந்த பொருள் ஆழம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து புள்ளினம் புகழ் போற்றிய பூந்தராய், புள்ளினம் மல்கிய பூந்தராய், போற்றிய பூந்தராய், புகழ் பூந்தராய் தனித்தனியாக கூட்டிக் கொள்ள வேண்டும். வெள்ளந்தங்கு விகிர்தன் அடிதொழ ஞாலத்தில் உயர்வார் உள்கும் நன்னெறி மூலமாய முதல்வன் தானே. இங்கே மேல பாட்டில் அர்த்தம் பண்ண மாதிரி, மேல பாட்டில் என்ன அர்த்தம் பண்ண? தகர்த்தவன் விமலன் நம்பன் அவனுடைய வேன்கடலை சிந்தையில் வைக்க, அப்படி வைப்பதனாலே மெய்க்கதி தானேன்னு சொன்னோம் இல்லையா? அதே போல விகிர்தன் மூலமாய முதல்வன் அவனுடைய அடிதொழ நன்னெறிதானே. நன்னெறிதானேன்னு என்ன அர்த்தம்? ஞானம் கைகூடும் அப்படின்னு அர்த்தம். மேல பாட்டுல என்ன சொன்னார்? மெய்க்கதி கைகூடும்னு சொன்னார். மெய்க்கதி கைகூடுன்னா அதுக்கு ஞானம் வேணுமே. அதுக்கும் அதுதான் திருவடி தொழுவதுதான் ஞானம். திருவடி தொழுவதை விட்டு வேறு ஞானம் என்பது இல்லை. ஆகினால நன்னெறி, நன்னெறி என்பது ஞான நெறி. சைவ சித்தாந்த நெறிக்கு நன்னெறின்னு பேர். நன்னெறி, முன்னெறி, முதல்வன் நெறி அப்படின்னு பேர். அப்பர் சுவாமிகள் இத்தனை அடுக்கி பாடியிருக்கிறார். முன்னெறியாகிய முதல்வன் முக்கணான் தன்னெறியே சரணாதல் திண்ணமே அந்நெறியே சென்று அங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது அப்படின்னு பாடிட்டார். அந்த நன்னெறி பொருள் எதுல வச்சிருக்குன்னா 5 எழுத்துல வச்சிருக்கு. நன்னெறியாவது நமசிவாயவே. அதனால நமசிவாயவே ஞானமும் கல்வியும் பாடுறது. நமசிவாயம் என்பதை விட்டு ஞானம் என்பது இல்லை. அதனால இங்க என்ன பண்ணிருக்கிறார்? அடித்தொழ நன்னெறிதானே. நன்னெறினா உலகத்துல இருக்கிற எல்லா நெறியும் நல்ல நெறி தான். அறநெறியிலையும் நன்னெறி இருக்குது இல்லை. சிவபிரகாச சுவாமிகள் நன்னெறிங்கிற பேரால ஒரு நூல் பாடியிருக்கிறார். ஔவையார் பாடினது நல்வழி. நல்வழிக்கு நன்னெறிங்க என்ன வித்தியாசம்? சொல்லுதான் வித்தியாசம். அதுவும் நல் என்பது அடைமொழி, இதுவும் நல் என்பது அடைமொழி. அங்கே தன்னகரம் வந்ததுனால நன்னெறி ஆயிற்று. இங்கே வகரம் வந்தனால நல் என்பது நல் என்றே நிற்குது, நல்வழி அப்படின்னு வருது. இது என்ன வித்தியாசம் இருக்குது? ஆனா இதெல்லாம் உலகியல்ல இருக்கிறவங்க உள்குவது. இங்கே சொல்லுகிற நன்னெறி இருக்குதுல்ல, தத்துவ ஞானத்திலே சென்றவர் உள்குவது. அதை காட்டியிருக்கிறார் பாருங்க. ஞாலத்தில் உயர்வார் உள்கும் நன்னெறி. உள்குதெல்லாம் சிந்தித்தல். யார் சிந்தித்தல்? உயர்பவர்கள், உயர வேண்டும் என்று விருப்பமுடையவர்கள். உயர வேண்டும்னு விருப்பம்னா அப்ப தாழ வேண்டுங்கிறவன், தாழ வேண்டுங்கிறவன் கண்மபோகத்திலே கிடக்கிறவன். உயர வேண்டுங்கிற விருப்பமுடையவன் கண்மபோகத்தை விட்டு சிவபோகத்துக்கு வர்றவன். எனவே உயர்வார் உள்குகின்ற நன்னெறி அவன் திருவடியை தொழுவதனாலே நமக்கு கிடைக்கும். அப்ப நன்னெறி தானே தானே என்பது மேலே தூக்கி போட்டு அர்த்தம் பண்ணுவோம். இந்த பாட்டுல ஞாலத்தில் உயர்வார் உள்கும் நன்னெறி என்று சித்தாந்த சைவ நெறியை சொல்லியிருக்கிறார். அந்த சித்தாந்த சைவ நெறி திருவடி வழிபாடு செய்வதனாலே கிடைக்கும், வேறு வகையா கிடைக்காது. வேறு வகையா கிடைக்காது. அப்புறம் நாம ஏன் சாஸ்திரமெல்லாம் படிச்சுட்டு இருக்கணும்? சாஸ்திரமெல்லாம் படிப்பது அபரஞானம். இது சொல்லளவில் தான் தெரிந்து கொள்ள முடியும். வழிபாட்டினாலே அனுபவத்திலே தெரிந்து கொள்ளலாம். அந்த சுவானுபூதிங்கிறது வேணுமில்ல, சும்மா ஒரு வார்த்தை மாத்திரம் படிக்கிறதுல பிரயோஜனம் இல்லையே. அதனால அந்த சுவானுபூதிங்கிறது வழிபாட்டினாலே கிடைக்கும். அடுத்த பாட்டு, வேந்தராய் உலகாள விருப்புரின் என்னய்யா, புள்ளினம் பொழில் போற்றிய பூந்தராய், புள்ளினம் புகழ் போற்றிய பூந்தராய், புள்ளினம் சூழ்ந்த பூந்தராய், புகழுடைய பூந்தராய், எல்லாராலும் போற்றப்படுகின்ற பூந்தராய்.
உள்ளிடம் உள்ளிடம்
அப்படி தனித்தனியா பூந்தராய்க்கு அர்த்தம்.
வேந்தராய் உலகாள விருப்புரின் பூந்தராய் நகர் மேயவன் பொற்கழல் நீதியால் நினைந்தேத்தி உள்கிட சாதியா வினையான தானே. வேந்தராய் உலகாள விருப்புரின், நீங்க மேல சொன்னீங்க மெய்க்கதின்னு சொன்னீங்க, நன்னெறின்னு சொன்னீங்க. எனக்கு மெய்க்கதியும் வேண்டாம் நன்னெறியும் வேண்டாம், உலகியல்ல அரசனாக இருந்து ஆட்சி செய்ய விரும்புகிறேன், அதாவது கண்மபோகத்தையே விரும்புகிறேன், அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்டால் கிடைக்கும். அதில் ஒரு விசேடமாக கிடைக்கும். அது என்ன விசேடம் அப்படின்னு கேட்டால், அரசாளுகின்ற விருப்பம் கிடைக்கும், அரசாளுவதனாலே கண்மபோகத்தில் சிக்கி உழலாம திருவடி அடைகின்ற பேரும் கிடைக்கும். சேரமான் பெருமாள் நாயனார் அரசராக இருந்து ஆட்சி பண்ணாரு. அவர் ஏனைய அரசர்கள் போல ஆப்பிட்டுட்டு வருந்தி மீண்டும் மீண்டும் பிறப்புக்கு ஆளானாரோ? இல்லையே. அதே மாதிரி மூர்த்தி நாயனார் இருந்தார், மும்மையால் உலகாண்ட மூர்த்தி. அதுபடி புகழ்ச்சோழ நாயனார் இருந்தார். இவங்கெல்லாம் அரசலாக தான் இருந்தாங்க. மெய்ப்பொருள் நாயனார் இருந்தார். இவங்கெல்லாம் அரசனாக தான் இருந்தாங்க. அப்போ உங்களுக்கு அதுவும் கிடைக்கும். ஆனால் அதில் ஒரு விசேடம் கிடைக்கும். உலகத்தில் மற்றவங்கெல்லாம் அரசனாக போனான்னா பல விதமான பாவங்கள்லையும் அகப்பட்டு மீண்டும் பிறப்புக்கு ஏதுவாக ஆவான். இந்த வழியில நீங்க அரசனாக போனீர்களானா அங்கிருந்து விடுபேறு எய்துகின்ற நிலைமையும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிருக்கார், வேந்தராய் உலகாள விருப்புரின் பூந்தராய் மேயவன் பொற்கழல் நீதியால் நினைந்தேத்தி உள்கு. அப்படி உள்குதலினாலே என்ன கிடைக்கும்? வினையான சாதியா. வினையான சாதியான அர்த்தம், வினையான வினையாயினவை சாதியா, சாதிக்க மாட்டா. என்ன சாதிக்க மாட்டா? வினை நம்ம இடத்துல என்னத்தை சாதிக்கும்? வினை அடுத்த பிறப்புக்கு வித்தாக ஆகுது. அடுத்த பிறப்புக்கு நமக்கு வித்து எது? வினை தானே. அப்ப வினை சாதித்தலாவது வினை பிறப்புக்கு வித்தாகின்ற தன்மையை நம்மிடத்துல செல்வாக்கு பண்ணும். ஆனா இவர்களுக்கு அப்படி செல்வாக்கு செய்யாது. எனவே வினையான சாதியா, சாதியானா பிறப்புக்கு ஆட்படுத்துதலாகிய அதனை அவர்களிடத்திலே அவை செய்யா. எனவே அப்ப அவங்க நிலைமை என்ன? ஜீவன் முத்திரர்களாக ஆவார்கள் அர்த்தம். அவ விரும்பினது அரசபோகமாக இருந்தாலும் அவர்கள் ஜீவன் முத்த நிலைமையிலே இருப்பார்கள். இது எங்க சொல்லியிருக்குது? சித்தியார்ல சொல்லியிருக்கு அப்படின்னு. பாட்டு சீக்கிரம் ஞாபகம் வரல. அரசாண்டு அங்கு எய்தி இருப்பினும் அகப்பற்றற்றே இருப்பர், நோக்கி இது புரியாதோர் புறப்பற்றாலும் நுழைவர் பிறப்பிடை வினை நுங்கிடாவே. ஆக்கும் முடி கவித்து ஆண்டு அங்கு அரசராக இருப்பினும் அவர்கள் என்ன பண்ணுவாங்க? திருவடியை மறவாம இருப்பாங்க. திருவடியை மறவாம இருக்கிறதுனால அவர்களை வினை நுங்கிடா, அவர்கள் பிறப்பிலே நுழைய மாட்டார்கள் அப்படிங்க பாடுக்கார்.
அவர்களுடைய நிலைக்கு பேரு சாக்கிரத்தை அதீதத்தை புரிபவர்கள்னு பேர். சாக்கிரத்தை அதீதத்தை புரிபவர்கள்னா என்னன்னு கேட்டா, மற்றவர்கள் வாழுவது போல சகல சாக்கிரத்துல அவர்கள் இருக்கிறார்கள். சகல சாக்கிரத்துல இருந்தாலும் கூட அவர்கள் நின்மல துரியாதீதத்திலே இருப்பார்கள். நான் மேல சொன்னேன் இல்லையா, நின்மல துரியாதீத அனுபவம் கிடைக்கும்னு, அந்த அனுபவம் இவர்களுக்கு உண்டு. ஆகையினால சாக்கிரத்தை அதீதத்தை புரிந்தவர்கள் உலகின் சர்வசங்க நிவிர்த்தி வந்த தபோதனர்கள். பார்த்தா அவன் ராஜா மாதிரி இருப்பான், அவனிடத்துல அரச செல்வம் இல்லை, தவமாகிய செல்வம் இருக்கிறது. அதனால அவர்களை சித்தாந்த நூல் சிவஞான சித்தியார் என்ன சொல்லுது? தபோதனர்கள். தபோதனர்னா தவமாகிய செல்வத்தை உடையவர்கள். தனம்னா செல்வம், தபோதனம் தவமாகிய செல்வத்தை உடையவர்கள். ஏன்? அவர்கள் நின்மல சகல சாக்கிரத்தில் இருந்தும் நின்மல துரியாதீதத்தை உடையவர்கள். சாக்கிரத்தே அதீதத்தை புரிந்தவர்கள் உலகின் சர்வசங்க நிவிர்த்தி வந்த தபோதனர்கள். எல்லாரோடும் கூடியிருப்பாங்க, எல்லாரையும் விட்டு பிரிஞ்சும் இருப்பாங்க. சர்வசங்க நிவிர்த்தி, சங்கம்னா கூட்டம். எத்தனை வகையான பொருள்களாலே அவர்கள் கூடியிருக்கிறார்களோ அந்த கூட்டத்திலிருந்து அவர்கள் விலகியே இருப்பார்கள். சர்வசங்க நிவிர்த்தி வந்த தபோதனர்கள். இவர்கள் பாக்கியத்தை பகர்வது என், அவருடைய பெரும் பேரு, அதை வார்த்தையாலே சொல்லி காட்ட முடியாது. இவர்கள் பாக்கியத்தை பகர்வது என், இம்மையிலே உயிரின் பற்றறுத்து பரத்தையடை பராவு சிவர் என்றோ. அவர்களை ராஜான்னு உலகத்தில் இருக்கிறவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. சேரமான் பெருமாளை ராஜான்னு நினைச்சிட்டு இருந்தாங்க எல்லாரும். மெய்ப்பொருள் நாயனாரே ராஜான்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. புகழ்ச்சோழ நாயனாரே ராஜான்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. மூர்த்தி நாயனாரே ராஜான்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவர்கள் ராஜாவாகவா இருந்தார்கள்? சிவமாக இருந்தார்கள். சிவமாக இருந்தார்கள்னா என்ன அர்த்தம்? அந்த சிவம் எங்கும் வியாபித்து ஒரே நிலையில் இருக்கும். இந்த சிவம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துகிட்டு இருக்கும். ஆகினா இதுக்கு பராவு சிவர் அப்படின்னு பேர். இவங்க போயிட்டு வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பரம்பொருளை அடைவதற்கு வழியை பார்த்து கொண்டிருந்தார். இதெல்லாம் ராஜா அரசகாரியம் பண்ணிட்டு இருக்கிறார் இவன் நினைச்சிட்டு இருப்பான். அவர்கள் திருவடியை அடைவதற்கு எது வழின்னு பார்த்து கொண்டிருப்பார். அதனால பரத்தை அடை பராவு சிவர் என்றோ. பரத்தை அடைய வேணும்னா பற்று போக வேணுமே. இம்மையிலே உயிரின் பற்றறுத்து பரத்தை அடை பராவு சிவர் என்றோ. அவங்க எப்படி இருப்பாங்க? முடிகவித்து அரசாண்டு இருக்கலாம், அல்லது மனைவி மக்களோடு கூடியும் இருக்கலாம். ஆக்கு முடிகவித்து அங்கு அரசாண்டு அறிவையரோடு இன்புற்றிருப்பினும் அகப்பற்று அற்றே இருப்பர். அட, அவரும் ராஜ்யம் தான் பண்ணார், நாமும் ராஜ்யம் பண்ணுவோமே, அவரும் மனைவியோட தான் இருந்தா நாமும் மனைவியோட இருப்போமே அப்படின்னு நினைச்சா அவங்க பக்குவம் இவங்களுக்கு வரலையே. வராத பொழுது நோக்கி இது புரியாதோர், நோக்கி இது புரியாதோர் நான் அர்த்தம். சாக்கிரத்தை சகல சாக்கிரத்தை நின்மல துரியாதீதத்தை அடைவது என்பது எப்படி என்பதை அறியாம இருக்கிறவங்க நுழைவர் பிறப்பினில் வினைகள் நுங்கிடாவே. அதுதான் இங்க இருக்கு.
வேந்தராய் உலகாள விருப்புரின் பூந்தராய் நகர் மேயவன் பொற்கழல் நீதியால் நினைந்து ஏத்தி உள்கு. அப்படி உள்குவதனாலே வினையான சாதியா, வினை மீண்டும் பிறப்புக்கு ஏதுவாகாம தன்னுடைய செல்வாக்கை உங்கள் மேல செலுத்தாது, உங்கள் செல்வாக்கை நீங்க வினையின் மேலே செலுத்த முடியும் அப்படின்னு சொல்றார். இந்த பாட்டு சகல சாக்கிரத்திலே நின்மல துரியாதீதத்தை அனுபவிக்கின்றவருடைய தன்மையை சொல்லுகிறது. இந்த பாட்டினுடைய பொருள் வழங்க வேணும்னா அந்த சிவஞான சித்தியார் திருவிருத்தம் சாக்கிரத்தை அதீதத்தை புரிந்தவர்கள் அப்படிங்கிறத கொண்டு வந்து வச்சு அர்த்தம் பண்ணணும். பண்ணினாதான் இந்த பாட்டினுடைய பொருள் வழங்கும். இல்லைன்னு சொன்னா அரசனா இருந்தாலும் ஆண்டவனை போய் வேண்டுங்க, அவன் அரச பதவி கொடுப்பான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டு இருந்து போயிட வேண்டியதுதான், வேற வழி இல்லை. பாருங்க, பூசுரர் தொழுதேத்திய பூந்தராய் ஈசன் சேவடி ஏத்தி இறைஞ்சிட சிந்தை நோயவை தீர நல்கிடும். இறைஞ்சிட நோய் தீர நல்கும். என்ன நோய்? சிந்தை நோய். இந்த இடத்துல சிந்தை என்பது ஆன்மாவை, ஆன்மாவுக்குரிய நோயாவது பிறவி நோய். எனவே சிந்தை நோய் தீர நல்கிடும் இந்து வார் சடை எம் இறையே. பொலிந்த என்பணி மேனியன் பூந்தராய் மலிந்த புந்தியராகி வணங்கிட. மலிந்த புந்தி, மலிதல் நிறைதல். இவனுடைய புந்தியில புத்தி தத்துவத்துல எது நிறையணும்? பொலிந்த என்பணி மேனியன் மலியணும். நம்ம புத்தி தத்துவத்துல என்ன மலியுது? கண்மம் தான் மலியுது. புத்தி தத்துவம் எதுக்கு இடம்? கண்மத்துக்கு இடம். கண்மம் மாயையை பற்றுக்கோடாக கிடக்கும்னு காலையில படிச்சோம். மாயையை பற்றுக்கோடாக கிடக்கும். மாயையில எந்த பாகத்தை பற்றுக்கோடாக கிடக்கும்? காலம் முதல் பிருதிவீரா எல்லாம் மாயை தான். அதுல கண்மம் எங்க பற்றி கொண்டிருக்கும்? ஆன்மாவினுடைய புத்தி தத்துவத்தை பற்றி கொண்டு மாயையில ஒடுங்கி கிடக்கும். அப்போ சாதாரண மனுஷனுடைய புத்தி தத்துவம் கண்மத்துக்கு பற்றுக்கோடாக இருக்கும். தேவாரத்தை படிக்கிறவனுடைய புத்தி தத்துவம் எதுக்கு பற்றுக்கோடாக இருக்கும்? சிவத்தை பற்றுக்கோடாக கொண்டிருக்கும். இவனுடைய புத்தியில சிவம் மலிந்திருக்கும். எனவே அந்த பாட்டை அப்படி அர்த்தம் பண்ணுங்க. பொலிந்த என்பணி மேனியன் மலிந்த புந்தியராகி. பூந்தராயில இருக்கிறான் அவன், என்பணி மேனியனாயிருக்கிறான், அவன் மலிந்த புந்தியராக நீங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நுந்தம் மேல்வினை ஓட, மேல்வினை வருகின்ற வினை, மேல்வினை முன்னே இருக்கு. அப்ப சஞ்சிதமும் போகும், ஆகாமியும் போகும். ரெண்டும் இல்லாம போச்சானா அதான் இருவினை ஒப்பு. இருவினை ஒப்புன்னா என்ன? ரெண்டு தட்டும் காலி ஆயிடணும். ரெண்டு தட்டும் காலியானா தரா சமமா நிற்கும். ஒரு தட்டுல மட்டும் இருந்தா ஏறத்தாழ வந்துடும். அப்புறம் இன்னொரு தட்டுல வைக்க வேண்டியிருக்கும். ரெண்டுமே காலி பண்ணிடணும். சஞ்சிதமும் போயிடணும், ஆகாமியும் போயிடணும். இது மட்டும்தான் மத்தியில் நின்றுட்டு இருக்கணும். பிராரத்தம் மட்டும்தான் நின்றுட்டு இருக்கணும். பிராரத்தம் அனுபவத்தினாலே கழிஞ்சு போகும். அனுபவத்தினால ஆகாமியம் ஏற விடக்கூடாது. அந்த நிலை வரணும். நுந்தம் மேல் வினை ஓட, வினை ஓடி போச்சுன்னா அப்புறம் என்ன வரும்? வீடும், வீடு செய்வான். வீடு செய்வான்னு அர்த்தம் வீட்டினை ஆக்குவான்.
வினை நீக்கிச்சானா வீடு, வீடு செய் எந்தையாய எம் ஈசன் தானே. இந்த பாட்டுல நுந்தம் மேல் வினை ஓட வீடு செய் எந்தை, அந்த தொடர் ரொம்ப அருமையான தொடர், நல்ல ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து பூதஞ்சூழ பொலிந்தவன் பூந்தராய் நாதன் சேவடி நாளும் நவின்றிட. நவிலுதல்னா பலகால் சொல்லி பழகுதல்னு அர்த்தம். நவிலுதல் என்பதுக்கு சொற்பொருள் கேட்டா சொல்லுதல்னு சொல்லிடுவாங்க. ஆனா சொற்பொருள் சொல்லுதல், சொல்லுதல் என்பது மட்டும் பொருள் அல்ல, பலகாலும் சொல்லுதலுக்கு தான் நவிலுதல், சொல்லி பழகுதல், பழகி சொல்லுதல். பழகுதல்னா பலகாலும் சொல்லுதல் அர்த்தம். எனவே நவிலுதல் பழகாலும் சொல்லுதல். நாமம் நவின்றிட நல்கும் நாள்தோறும் இன்பம், நாள்தோறும் இன்பம் நல்கும். நளிபுனல் பில்குவார் சடை பிஞ்சகன். நளிபுனல் பில்கு சார் வார் சடையை உடையவன், சடையிலே பிஞ்சகத்தை உடையவன். பிஞ்சகம் என்பது தலைக்கோலம், தலையில அணிந்து கொள்ளுகின்ற ஒரு ஆபரணம், அதனால அது தலைக்கோலம்னு பேர். புற்றில் நாகம் அணிந்தவன் பூந்தராய் பற்றி வாழும் பரமனை பாடிட பாவமாயின தீர பணித்திடும். கட்டளை போடுவான். பாவமாயின தீர பணித்திடும். பணித்திடும்னா கட்டளை போடுவான். யாருக்கு கட்டளை போடுவான்? பணித்திடும்னா பணிப்பவன் இறைவன், பணிக்கப்படுபவன் யாரு? பணிக்கப்படுவது எது? வினையோ? வினை இல்லை. நேதி தத்துவத்துக்கு அதிதெய்வமாயிருப்பவனை பணிப்பான். அவனை பணிச்சாதான் அந்த பாவமாயின தீரும். நீதி தத்துவம் தான் இதெல்லாம் வரையறை பண்ணி கொண்டிருப்பது. ஆகையினால் அவனுக்கு இனி எந்த வினையும் இல்லாமல் விட்டுடணும். அவன் அங்கிருந்து கட்டளை போடுவான். எப்படி கட்டளை போடுவான்? சிவபரம்பொருள் காலம் நீதி முதலியவற்றை செலுத்துகின்ற அனந்த தேவருக்கு கட்டளையிடுவார். அனந்த தேவர் என்ன பண்ணுவார்? அந்த தத்துவ தலைவனுக்கு கட்டளையிடுவார். அந்த தத்துவம் அமர்ந்து போகும், அது வேலை செய்யாது. பாவமாயின தீர பணித்திடும் சேவதேறிய செல்வன் தானே. இந்த பாட்டுல பாவமாயின தீர பணித்திடும் என்பது நல்லா ஊன்றி அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். அடுத்து போதகத்தூரி போர்த்தவன், போதக யானை, போதகத்தூரி போர்த்தவன் பூந்தராய் காதலித்தான் கழல் விரல் ஒன்றினால் அரக்கன் ஆற்றல் அழித்து அவனுக்கு அருள் பெருக்கி நின்ற எம் பிஞ்சகன். அப்போ அழித்தல் மட்டும் அவனுக்கு நோக்கம் இல்லை, அழித்தலும் அருள் செய்வதற்காகத்தான் அப்படிங்கிறத நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். சங்காரம் அப்படின்னு ஒரு தொழில் இருக்குது. அவன் எதுக்காக சங்காரம் பண்றான்? ஆன்மாவுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பதற்காக சங்காரம் பண்றான். எனவே அது அருளுதல் தான். ஐந்தொழில்ல ஒரு தொழிலுக்கு அருளுதல்னு பேரு. ஏனைய தொழிலுக்கு வேற வேற பேர் இருக்குது. ஏனைய தொழிலுக்கு படைத்தல் முதலிய வேறு பெயர் இருந்தாலும் அந்த நாளும் சேர்ந்தும் அருளுதல் தான். ஆகினால அந்த ராவணனுடைய வரலாற்றுல அதை வச்சு காட்டியிருக்கு. அழித்து அவனுக்கு அருள் பெருக்கி நின்ற எம் விஞ்சகனே. மத்தமான இருவர் மறுவனா அத்தனானவன். மத்தமான இருவர், மத்தம் உன்மத்தம், உன்மத்தம் என்ற சொல்லு முதல் குறைந்து மத்தம் நிற்குது. பைத்தியம் பிடிச்சவனுங்கன்னு அர்த்தம். பைத்தியம் பிடிச்சவன்னா அர்த்தம்? உண்மை பொருளை உணர மாட்டாதவன் அர்த்தம். உண்மை பொருளை உணர மாட்டாமையினாலதான் அவன் மாறி தேடினான்.
மாறி தேடினான் என்பது முன்னே ஒருத்தர் இதே வகுப்புல சொல்லியிருக்கிறார். காட்டை தேடுறவன் தாமரையை தேடிட்டு போனான், தாமரையை தேட வேண்டியவன் காட்டை தேடிட்டு போனான். அது தப்பு அல்லவா? அதே மாதிரி சொல்லுக்கு அதிபதி கீழே தேடிட்டு போகணும், திருவடியை தேடிட்டு போகணும். பொருளுக்கு அதிபதி திருமுடியை தேடிட்டு போகணும். மாறி தேடினானுங்க. பாதாளம் ஏழினுங்கே சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவு. அப்போ பொருள் முடிவை தேடிட்டு போறவன் பொருளுக்கு அதிபதியா இருக்கிறவன் போகணும். சொல் முடிவை தேடிட்டு போறவன் சொல்லுக்கு அதிபதியா இருக்கிறவன் போகணும். சொல்லுக்கு அதிபதியா இருக்கிற நான்முகன் பொருள் முடிவை தேடிட்டு போனான். பொருளுக்கு அதிபதியா இருக்கிற திருமால் சொல் முடிவை தேடிட்டு போனான். மாறி போனா தப்பு தானே? அந்த மாதிரி அது எதனால வந்தது? மத்தத்தினாலே வந்தது, உன்மத்தத்தினாலே வந்தது. மத்தமான இருவர் மறுவனா அத்தனானவன் மேவிய பூந்தராய் ஆளதாக அடைந்து உய்மின். அடைந்து உய்மின், பூந்தராய் அடையுங்கள். அடைவதனாலே உய்யலாம். உய்யலாம்னா பிழைக்கலாம்னு அர்த்தம். எதுலேருந்து பிழைக்கிறது? வினையிலிருந்தும் பிறப்பிலிருந்தும் தப்பி பிழைத்து போகலாம். அதுக்கு தான் உய்தல்னு பேர். உய்தல் அப்படின்னா ஒரு தப்புல ஆப்பிட்டுக்கிட்டா அதை விட்டு கழண்டு வர்றோம் பாருங்க வெளியில, அதுக்கு உய்தல்னு பேர். ஆளதாக அடைந்து உய்மின், இறைவனை அடைவதனாலே இதிலிருந்து உய்யலாம், பிழைத்து போகலாம். ஆனா இறைவனை அடையும் பொழுது எப்படி அடையணும், அதுதான் முக்கியம். இறைவனை அடையும் பொழுது எப்படி அடையணும் அப்படின்னா, அவனும் சித்து நானும் சித்து, நானும் அவனும் ஒண்ணுதான் அப்படின்னு சிவசாமியத்தில் அடையலாமோ? அப்படி அடையப்படாது. பின்ன எப்படி அடையணும்? அவன் தலைவன், நான் அவனுக்கு அடிமை அப்படின்னு போகணும். ஆளதாக அடைந்து, இதான் சைவ சித்தாந்தம். சைவ சித்தாந்தனுடைய முடிந்த நிலை என்னன்னு கேட்டா, முத்தி நிலையிலும் ஆன்மா இறைவனுக்கு அடிமை. இதுதான் சைவ சித்தாந்தம். அதை காட்டுறார், ஆளதாக அடைந்து உய்மின், அடிமை என்ற உணர்வோடு ஆளாம் நாம் அங்கு என்று சிவஞான போதம் சொல்லுது. அங்கு என்பது முத்தி நிலையிலும் ஆளாம், ஆன்மா இறைவனுக்கு அடிமையாம் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த சைவ சித்தாந்தத்தை இங்க வச்சு பார்த்துக்குவோம். சும்மா பார்த்தா தெரியுமோ சைவ சித்தாந்தம் இருக்குதுன்னு? அதை படிச்சுட்ட பிறகு இதை படிச்சாதான் தெரியும். இந்த ரெண்டையும் அதை படிச்சுட்டு இதை படிக்கணும், இதை படிச்சுட்டு அதை படிக்கணும். இது படிக்கும்போது அது ஞாபகத்துக்கு வரணும், அது படிக்கும்போது இது ஞாபகத்துக்கு வரணும். அப்படி வந்தால் திருமுறையில சைவ சித்தாந்தம் இருக்குது. திருமுறை சைவ சித்தாந்தத்தை தான் சொல்லுகிறது. சைவ சித்தாந்தம் திருமுறையில இலைமறை காய் போல் இருக்குன்னு சொன்னேன். இலைமறை காயில இலையில மறைஞ்சு நிற்கிற காயும் உண்டு, இலை போலவே இருக்கிற காயும் உண்டுன்னு சொன்னேன். என்ன வெறும் சொல் மாதிரியா இருக்கும். வெறும் சொல் மாதிரியா இருந்தால் அதுல தத்துவ ஞானம் இருக்கும் அப்படிங்கிறது தெரியணும். ஆளாக அடைந்து உய்மின் மாறு நுண்வினை மாளுமாறு அருள் செய்யும் தானே. பொருத்தமில் சமன் சாக்கிய பொய்கடிந்து இருத்தல் செய்தபிரான் இமையோர் தழ பூந்தராய் நகர் கோயில் கொண்டு கை ஏந்தும் மான்மறி எம்மிரையே. கையின் கண்ணே மான்மரியை, மானினது மரி, மான் கன்று, மரி என்பது இளமை பெயர், மான்மரி.
புந்தியால் மிக நல்லவர் பூந்தராய் அந்தமில்யம் அடிகளை ஞான சம்பந்தன் மாலை கொண்டு ஏத்தி வாழும் வாழும் வாழ்வீர்களாக. ஏவல்ங்க, முன்னிலை ஏவல். அது வாழுமின் என்று மின்னீர் பெற்று வர வேணும். மின்னீர் பெற்று வராம வாழும் அப்படின்னு வந்துருக்கு. வாழ்வீர்களாக. எதுக்காக? நும் பந்தமார்வினை பாரிடும், நம்முடைய வினை பாரிடும். எத்தகைய வினை? பந்தம் ஆர் வினை, பந்தித்த வினை. பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன அப்படின்னு சொல்றோம் இல்ல, அதான் பந்தமார் வினை. பந்தமார் வினை என்ன ஆகும்? பாரும். பாரும்னா அழியும் அர்த்தம். அழியும்னா என்ன அர்த்தம்? ஒரேடி அழியுமோ? மெல்ல மெல்ல அழியும். அதுதான் பாருதல்னு சொல்றோம். பறைதல் அப்படின்னா தேய்தல்னு அர்த்தம். அதே தான் பாருதல் என்பதுக்கும் அர்த்தம். மெல்ல மெல்ல அழியும்.